அனைவருக்கும் வணக்கம். மணிசொல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய செய்தியில் மார்க்கெட் பற்றியும் TCS, HDFC, IREDA மற்றும் PM edrive திட்டம் பற்றியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். ஏப்ரல் 16 இன்று வர்த்தக நேர முடிவில் சென்செக்ஸ் 309.40 புள்ளிகள் உயர்ந்து 77,044.29ஆகவும், நிஃப்டி 50 108.65 புள்ளிகள் உயர்ந்து 23,437.20ஆகவும், நிஃப்டி பேங்க் 738.25 புள்ளிகள் அதிகரித்து 53,117.75ஆகவும், நிஃப்டி ஐடி 20.20 புள்ளிகள் உயர்ந்து 33,295.50ஆக இருந்தது. சுமார் 2561 பங்குகள் உயர்ந்தும் 1244 பங்குகள் சரிந்தும் 129 பங்குகள் மாறாமல் இருந்தன. நிஃப்டியில் IndusInd bank, Axis bank, ONGC, Trent மற்றும் ஏசியன் பெயிண்ட்ஸ் டாப் கெய்னராகவும், Maruti Suzuki, Hindalco, Tata motor, Bajaj finance மற்றும் லார்சன் அண்ட் டூப்ரோ டாப் லூசராகவும் இருந்தன. HDFC bank. HDFC bank கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளில் முதல் முறையாக அதன் சேமிப்பு வைப்பு விகிதங்களை குறைத்துள்ளது. வங்கி இருப்பு தொகைகளுக்கு வட்டி விகிதங்களை 0.25% குறைத்து 2.75%ஆக குறைத்துள்ளது. வங்கிகளில் வைப்பு தொகை வளர்ச்சி வலுவாக இருக்கும் நேரத்தில் வட்டி விகித குறைப்பு தொடங்கியுள்ள நேரத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து கோல்ட்மேன் சாக்ஸ் HDFC பேங்கின் அதன் வாங்க மதிப்பீட்டை தக்க வைத்து கொண்டுள்ளது மற்றும் பங்கிற்கான இலக்கு விலையாக 2087ஆக நிர்ணயித்துள்ளது. HDFCயின் இந்த வட்டி குறைப்பு முழு வங்கி துறையிலும் ஒரு போக்கை ஏற்படுத்துவதாக தெரிகிறது. மற்ற முக்கிய வங்கிகளும் சேமிப்பு மற்றும் ஃபிக்ஸட் டெபாசிட்டிற்கு வட்டி விகிதங்களை குறைத்துள்ளனர். SBI சேமிப்பு வைப்பு விகிதங்களை 0.10%மும், பேங்க் ஆஃப் இந்தியா 0.25%மும், கோட்டாக் மஹிந்திரா பேங்க் 0.15% மற்றும் கனரா பேங்க் 0.20% குறைத்துள்ளன. அதே சமயம் HDFC பேங்கின் மொத்த வட்டி விகிதம் 0.35% முதல் 0.40% வரை குறைக்கப்பட்டுள்ளன.
HDFC bank பற்றிய தகவல்களை கொண்ட 48 ஆய்வாளர்களில் 42 பேர் பை ரேட்டிங்கும் 6 பேர் ஹோல்ட் ரேட்டிங்கும் கொடுத்துள்ளனர். கோல்ட்மேன் சாக்ஸ் தரகு நிறுவனத்தை தவிர பிஎன்பி பரிபாஸ் HDFC bank பங்குகளில் அதிகபட்ச இலக்கு விலையாக 2660ஆகவும், பிஎன்கே செக்யூரிட்டிஸ் குறைந்தபட்ச இலக்கு விலையாக 1627ஆகவும் கொண்டுள்ளன. இந்த நிலையில் வங்கி வருகிற ஏப்ரல் 19 அன்று மார்ச் காலாண்டு முடிவை அறிவிக்க உள்ளனர். ஐடி துறையில் மேஜரும் tcs என்று சுருக்கமாக அழைக்கப்படும் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் 2024-2025 நிதியாண்டின் நாலாவது காலாண்டு முடிவுகளை அறிவித்திருந்தது. இந்த நிறுவனம் அறிவித்த நாலாவது காலாண்டு முடிவில் வருவாய் மற்றும் லாபம் சந்தை எதிர்பார்த்த அளவிற்கு சிறப்பாக இல்லாததால் பங்கின் விலையிலும் பெரும் ஏற்ற இறக்கம் இல்லை. tcs 2025 நிதியாண்டின் நாலாவது காலாண்டில் $7.5 பில்லியன் வருவாய் ஈட்டியதாக அறிவித்துள்ளது. இது அமெரிக்க டாலர் அடிப்படையில் 1% தொடர்ச்சியாக குறைந்துள்ளது. இது சந்தை மதிப்பீடுகளை காட்டிலும் சற்று குறைவாகும். எபிட் லாப வரம்பு காலாண்டுக்கு காலாண்டு 30 அடிப்படை புள்ளிகள் குறைந்து 24.2% உள்ளது. இது எதிர்பார்ப்புகளையும் விட குறைவு. நிகர லாபம் காலாண்டுக்கு காலாண்டு 1.3% குறைந்து 12,200 கோடியாக உள்ளது. முழு ஆண்டு வருவாய் $30.2 பில்லியன் உள்ளது. இது நிலையான நாணயம் அடிப்படையில் 4.2% அதிகமாகும். அதே நேரத்தில் 2025 நிதியாண்டின் மொத்த ஒப்பந்த மதிப்பு $39.4 பில்லியன் உள்ளது. நாலாவது காலாண்டில் டோட்டல் கான்ட்ராக்ட் வேல்யூ தொடர்ச்சியாக 20% உயர்ந்து $12.2 பில்லியன் உள்ளது. இருப்பினும் இது ஆண்டுக்கு 8% குறைந்துள்ளது. நாலாவது காலாண்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவு BSNL ஒப்பந்த சரிவே ஆகும். இது பிராந்திய சந்தை வருவாயை காலாண்டுக்கு காலாண்டு 6% குறைந்தது. இந்தியாவின் வருவாய் காலாண்டு அடிப்படையில் 15% குறைந்துள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்க வருவாய் நிலையானதாக இருந்தது. ஐரோப்பாவில் 2% வளர்ந்துள்ளது. பேங்க், ஃபினான்சியல் சர்வீசஸ் மற்றும் இன்சூரன்ஸ் காலாண்டில் 1.3% வளர்ச்சியடைந்துள்ளது. மேலும் இது முன்னோக்கி செல்வதற்கு ஒரு முக்கிய காரணியாக உள்ளது. தரகு நிறுவனமான மோதிலால் ஓஸ்வால் கூறும்போது, லாப வரம்புகள் ஏமாற்றமாக இருந்தாலும் நிறுவனம் 2026 நிதியாண்டில் எபிட் வரம்பு செலவுகளால் 25.3% மேம்படும் என்று எதிர்பார்க்கிறது.
மேக்ரோ அபாயங்கள் இருந்தபோதிலும் வலுவான ஒப்பந்தங்கள் மற்றும் லாப வரம்புகள் தரகு நிறுவனத்தை அதன் பை ரேட்டிங்குடன் 3850 இலக்கு விலையுடன் தக்க வைத்துக் கொள்ள தூண்டியது. ஆன்டிக்யூ புரோக்கிங் tcs பங்கிற்கு ஹோல்டிங் ரேட்டிங்கிலிருந்து பை ரேட்டிங்கை மேம்படுத்தி இலக்கு விலையாக 4150 நிர்ணயித்துள்ளது. இது TCSஇன் தற்போதைய விலையிலிருந்து 28% உயர்வை குறிக்கிறது. HDFC securities tcs பங்கிற்கு பை ரேட்டிங்குடன் இலக்கு விலையை 4000ஆக மேம்படுத்தியுள்ளது. தரகு நிறுவனமான பிரபுதாஸ் லில்லாதர் tcs பங்கிற்கு 4810 என்ற அதிகப்படியான இலக்கு விலையுடன் பை ரேட்டிங்கை கொடுத்துள்ளது. மேலும் சென்ட்ரம் தரகு நிறுவனம் tcs பங்கிற்கு 4211 இலக்கு விலையுடன் பை ரேட்டிங்கை மேம்படுத்தியது. இந்த பங்கை 48 பகுப்பாய்வாளர்களில் 35 பேர் பையிங்கும், 10 பேர் ஹோல்டிங்கும், 3 பேர் செல் ரேட்டிங் கொடுத்துள்ளனர். IREDA, Indian Renewable Energy Development Agency, March காலாண்டில் அதன் ஒருங்கிணைந்த நிகர லாபம் ஆண்டுக்கு ஆண்டு 49% அதிகரித்து 502 கோடியாக உயர்ந்துள்ளது. கடந்த நிதியாண்டின் நாலாவது காலாண்டில் இது 337 கோடியாக இருந்தது. செயல்பாடுகளிலிருந்து மொத்த வருவாய் 1905 கோடியாக இருந்தது. இது கடந்த நிதியாண்டின் இதே காலாண்டில் பதிவான 1391 கோடியை விட 37% அதிகமாகும். தொடர்ச்சியான அடிப்படையில் வரிக்கு பிந்தைய லாபம் பேட் 18% உயர்ந்து 2025 மூணாவது காலாண்டில் பவர் NBFC பதிவு செய்த 425 கோடியிலிருந்து 18% அதிகரித்துள்ளது. நிதியாண்டின் அக்டோபர் டிசம்பர் காலாண்டில் 1698 கோடியாக இருந்ததை விட காலாண்டுக்கு காலாண்டு அடிப்படையில் கீழ்நிலை 12% அதிகரித்துள்ளது. ஜனவரி டு மார்ச் காலாண்டில் நிறுவனம் 1862 கோடி வட்டி வருமானத்தை ஈட்டியுள்ளது. இது முந்தைய ஆண்டு இதே காலத்தில் 1329 கோடியாக இருந்தது. முந்தைய காலாண்டில் IREDA 1645 கோடி வட்டி வருமானத்தை ஈட்டியதாக அறிவித்தது. பிரதமர் இ-டிரைவ் திட்டத்தின் கீழ் 10,000 மின்சார பேருந்துகளை வாங்குவதற்கான டெண்டரை கனரக தொழில்துறை அமைச்சகம் 2025 மே மாதத்தில் தொடங்கும் என்று ஆதாரங்களை மேற்கோள் காட்டி CNBC TV18 செய்தி வெளியிட்டுள்ளது.
அரசுக்கு சொந்தமான எனர்ஜி எஃபிசியன்சி சர்வீசஸ் லிமிடெடின் துணை நிறுவனமான கன்வர்ஜென்ஸ் எனர்ஜி சர்வீசஸ் லிமிடெட் 9 நகரங்களுக்கு இன்ட்ராசிட்டி இ-பஸ் ஆபரேட்டர்களை தேர்வு செய்வதற்கான டெண்டரை வெளியிடும். பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், புனே, மும்பை, சூரத், அகமதாபாத், புதுடில்லி மற்றும் கொல்கத்தா ஆகிய 9 நகரங்களுக்கு மின்சார பேருந்துகள் வாங்கப்படும். மின்சார பேருந்துகளை வாங்குவதற்கு மத்திய அரசு சுமார் 3000 கோடி மானியத்தை வழங்கக்கூடும் என்றும், பேருந்துக்கு அதிகபட்ச மானிய தொகையாக 35 லட்சமாக கனரக தொழில்துறை அமைச்சகம் நிர்ணயித்துள்ளதாக CNBC TV18இடம் தெரிவித்தன. இந்தியாவில் மின்சார வாகனங்களை விரைவாக ஏற்றுக்கொள்வது, சார்ஜிங் உள்கட்டமைப்பை அமைப்பது மற்றும் மின்சார வாகன உற்பத்தி சுற்றுச்சூழல் அமைப்பை மேம்படுத்துவதற்காக பிரதமர் இ-டிரைவ் திட்டம் செப்டம்பர் 2024இல் அரசாங்கத்தால் 10,900 கோடி செலவில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தை செயல்படுத்த அக்டோபர் 1, 2024 முதல் மார்ச் 31, 2026 வரை ஆகும். இந்த திட்டத்தின் மூலம் பயனடையும் நிறுவனங்களான JBM auto பங்கின் விலை 10% மேல் உயர்ந்தது. மற்றொரு நிறுவனமான ஒலெக்ட்ரா கிரீன்டெக் 5% மேல் அதிகரித்தது. இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8,815ஆகவும் வெள்ளி ஒரு கிராம் 110ஆக இருந்தது. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நன்றி.